கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. எதற்காக இப்படி ஒரு பழமொழி வந்தது என்பதை நான் விளக்குகிறேன். கண்ணால் காண்பதெல்லாம் பொய். நாம் எதையெல்லாம் காண்கிறோம் அதெல்லாம் பொய்யா? இல்லை. மரங்களை பார்க்கிறோம், வீடுகளை பார்க்கிறோம், பேருந்துகளை பார்க்கிறோம், சாலையை பார்க்கிறோம். இதை அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் புகை போல தெரியும், பனி போல இருக்கும், நெருப்பில்லாமல் புகையாது என்று சொல்வார்கள். அதைத்தான் அவர்கள் அப்படி சொன்னார்கள். கண்ணால் காண்பதெல்லாம் அது புகையா, நெருப்பா, பனியா என்று தீர விசாரிக்க வேண்டும் என்பதே. காதால் கேட்பதும் பொய். நாம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் ஏதாவது பேசிக்கொண்டிருப்பார்கள், அதை நாம் கேட்போம். அது உண்மை என்று கூட அதை காதால் கேட்பவர்கள் நம்பி விடுவார்கள். அது உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து தெளிந்து கொள்ள வேண்டுவதுதான் உண்மை. இதற்காகத்தான் அப்படி ஒரு பழமொழியே வந்தது. ஆனால் உண்மையிலேயே கண்ணால் காண்பதெல்லாம் உண்மைதான், காதால் கேட்பது உண்மைதான், தீர விசாரிப்பது என்பதும் உண்மைதான். இதற்கு மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. இதற்கு மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. கண்ணால் காண்பதை நாம் தொட்டு பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். கண்ணில்லாதவர்கள் கூட, பார்வை இல்லாதவர்கள் கூட அவர்கள் தொட்டு தெரிந்து கொள்கிறார்கள். காதால் கேட்டால் கூட பத்து பேரிடம் அது என்ன என்று கேட்டால் நாம் தெரிந்து கொள்ளலாம். தீர விசாரிக்கும் பொழுது நமக்கு அதுவும் ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட பலரிடம் கேட்டு அதை உறுதி செய்து கொள்வதுதான் மெய்யாக இருக்கும். எனவே நண்பர்களே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதன் பொருள் உங்களுக்கு விளங்கும் என்று நான் கருதுகிறேன்.